இந்த மினு இந்த முனீர் நடிகை வந்து உண்மையிலேயே என்ன நடக்குது, அவங்க வழக்கறிஞர்லாம் சொல்றாங்க இது பழிவாங்கு நடவடிக்கைன்னு சொல்றாங்க. யார் பழிவாங்கு நடவடிக்கை, எதுக்கு பழிவாங்கு நடவடிக்கை, அது வெளியே வரும்போது தெரியும். நான் சந்தேகப்படுறேன், ஒருவேளை இந்த நடிகை ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்ததுனால எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் எப்படி கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்யூஸ் ஆகிருக்கிறாங்க.
சொந்தக்கார பெண்ணே தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கு.
இல்லைம்மா, இது அப்படி இல்லைம்மா. இங்கே பாருங்க, சொந்தக்காரர்ன்றதெல்லாம் வேற. நான் என்ன சொல்றேன்னா, பத்தாண்டு காலம் ஏன் காத்திருந்தாங்க?
அப்ப பதினாறு வயசுல எனக்கு அது அந்த ஒரு சம்பவம் ரொம்ப ட்ராமாவா இருந்தது.
ரைட்டு, இல்லை இல்லை இல்லை
இப்ப என்னுடைய கணவரனுடைய உதவியோட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை சரி, அப்படியே நான் கூட சொன்னா இன்னைக்கு பத்தாண்டு காலம் இப்போ கொடுக்கறத விட இதே ஹேமா கமிட்டி வந்தபோது கொடுத்துருக்கலாமே. ஒரு பொதுவான பார்வையில் சில கேள்விகள் இருக்கு. அந்த பெண் ஏன் பத்தாண்டு காலம் கழிச்சு இப்போ வந்து இவங்க புகார் கொடுக்கணும்? சரி, இப்போ கொடுக்குற இந்த புகாரை ஹேமா கமிட்டி வந்தபோது பெரிய புயலே விசிச்சே.
ம்.
அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகாரில் வந்து இவங்களும் வந்து அந்த ஹேமா கமிட்டி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுல ஒரு ஒரு செல்வாக்கான நடிகர்கள்கிட்ட இருந்து ஒரு மிரட்டல் கூட வந்திருக்கலாம். நீங்கள் வந்து புகாராக பதிவு பண்ணாதீங்கன்னு வந்திருக்கலாம், இல்லை சில பணம் பாய்ந்திருக்கலாம். ஹேமா கமிட்டியில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த நடிகைகள் வந்து புகாராக பதிவு பண்ணுறதுக்கு போகலை. ஏன் போகலை?
ம்.
அந்த பெண்ணுக்கு இதெல்லாம் நடக்கவே இல்லை, ஒரு இட்டுக்கட்டி சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சம்பவம் நடந்திருக்கலாம், ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. அந்த காரணம் என்னன்னு கேட்டால், நீ அன்னைக்கு என்ன பண்ணல, என் மேலே நீ புகார் கொடுத்தல, அதை பார் உன்னுடைய சொந்தக்கார பொண்ணை வச்சு நான் கொடுக்குற மாதிரி கம்ப்ளைண்ட் நடக்கலாம் இல்லைம்மா.
ஹேமா கமிட்டில இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. புகார் வந்துட்டு இருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அவங்கவுங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க தலைவர் ஆனதுக்கு அப்புறம் இது இன்னும் மும்முரமாக ஆக்கப்படுமா?
யாரு யாரு யாரு
அஹ் பெண் தலைவர் ஆகியிருக்காங்களே சரி, இப்போ இப்ப இப்ப ஜஸ்ட் now அவங்க வந்ததுக்கு பிறகு இது குறித்து நல்ல மும்முரமான தீவிரமான ஆக்ஷன் எடுக்கப்படுமா?
ஆ யார் இந்த இப்போ இப்போ ம் சார் சொல்லுங்க. அம்மா முதல்ல இருங்க, முதல்ல இந்த ஹேமா கமிட்டி வந்து புகார் கொடுத்தாங்கல்ல இந்த நடிகைகள்லாம், யார் மேலே புகார் கொடுத்தாங்க தெரியுமா? முதல்ல
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு Cheguvera Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், கேரளால ஹேமா கமிட்டி வந்து ஒரு பெரிய பூகம்பத்தை கிளப்புச்சு. அந்த ஹேமா கமிட்டியில பல நடிகர்கள் மேல குற்றச்சாட்டு வைத்த ஒரு நடிகைனா minu muneer அவர்களை சொல்லலாம். அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அப்ப நமக்கு எப்படி இருந்ததுன்னா, பரவாயில்ல இவ்வளவு போல்டா வந்து ஓப்பனா பேசுறாங்களே, ஓப்பன் அப் ஆயிருக்காங்களே அப்படின்னு இருந்தது. ஆனா இப்ப அவங்க மேலேயே அவங்களுடைய உறவினர் உறவினர் பெண்ணான ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இவங்க என்ன பாலியல் ரீதியா அ ஒரு துன்புறுத்தல் பண்ணாங்க. அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு கூட்டு போய் அங்க நாலு பேர் என்ன பாலியல் ரீதியா தொல்லை பண்ணாங்க. நான் எஸ்கேப் ஆகி வந்துட்டேன் அப்படின்னு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் இப்ப திருமங்கலம் போலீசார் தான் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. முதல்ல இத பத்தி அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க.
முதல்ல ஹேமா கமிட்டினா என்னன்றதை முதல்ல நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். பலருக்கும் தெரியும், பட் இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்கிறேன் நான். இந்த ஹேமா கமிட்டியோட வரலாறே என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியும், வந்து ஒரு பிரபலமான நடிகை ஒரு பிரபலமான நடிகர்கிட்ட வந்து நடந்த அவங்களுக்குள்ள நடந்த அந்த பாலியல் என்ன சொன்ன தகராறு, என்ன அவங்கள துரத்திக்கிட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு போனவங்கள துரத்திக்கிட்டே போயிட்டு அவங்ககிட்ட தப்பாக நடந்துட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு தெரியும் யார் திலீப்ன்ற நடிகர் வந்து இவங்க பாவனா வந்து துரத்திக்கிட்டே போயிட்டு அதுக்கு அது தொடர்ச்சியாக தான் வந்து புகார் கொடுத்தாங்க. பெரிய பிரச்சனை ஆச்சு. அது தொடர்ச்சியாக தான் வந்து இந்த கமிட்டியே அமைக்கப்பட்டது. இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் வந்து பெண்களுக்கு நடக்குதா வந்து கேரளா சினிமாவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேமான்ற ஜட்ஜு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க.
ம்.
அந்த கமிட்டியில் வந்து ஒரு மூத்த நடிகை, இன்னும் ஸோ ஒருத்தர், அதாவது ஒரு மூன்று பேர் உள்ள ஒரு கமிட்டி அது, இந்த ஹேமா கமிட்டின்றது. அந்த கமிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் அவங்க வந்து நிறைய ஆய்வுகள் செஞ்சு பல பேர்களை வந்து கேட்டிங்கன்னா வந்து நேரடியாக வந்து விசாரணை பண்ணி அவங்க கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கி அப்படி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நடிகைகளுக்கு மேலே வந்து ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து எங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு பாலியல் சீண்டல் நடந்திருக்கு, பாலியல் ரீதியாக நான் துன்புறுத்தப்பட்டேன்னு சொல்லிட்டு பல நடிகைகளை இருபத்தஞ்சு நடிகைக்கு மேலே கொடுத்தாங்க அப்படின்னு வந்து ஒரு தகவல் பதிச்சு. அந்த ஹேமா கமிட்டி கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்த ஒரு நடிகரை தான் நீங்கள் சொல்கிற இந்த மினு முனீர்ன்றவங்க.
ம்.
பெரிய அளவில் பேசப்பட்டாங்க, ரொம்ப போல்டான பெண்ணு அப்படிலாம் பேசப்பட்டாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு இளம் பெண், அதாவது இளம் பெண்ணா பத்தாண்டு காலத்துக்கு முன்னாடி வந்தா, இப்போ வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது ரொம்ப காலதாமதமாக தான் கொடுக்குறாங்க.
ஆமா.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மைனர் பெண்ணாக இருக்கும்போது, அப்போ இப்போ அவங்களுக்கு இருபத்தி ஆறு வயசு போல இருக்குது.
ஆமா.
அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடினா மைனர் பெண், அப்போது பதினாறு வயசில் வந்து நான் வந்து சென்னைக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே வந்து திருமங்கலத்தில் நான் வந்து அண்ணா நகரில் தங்க வைக்கப்ப ஒரு ஹோட்டலில் தங்க வச்ச போது சினிமா வாய்ப்புக்காக தான் என்னை கூப்பிட்டு போனாங்க.
பதினாறு வயசுல.
அந்த வாய்ப்பில் வந்து கேட்டால் என்னை பல பேர் வந்து நான்கு பேர் என்னை வந்து என்னை வந்து பாலியல் ரீதியாக எனக்கு துன்புறுத்தல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் வந்து ஏன்னா இங்கே அங்கே புகார் கொடுத்தாலும் சம்பவம் நடந்த இடம் இங்கன்றதுனால இங்கே திருமங்கலம் காவல் நிலையத்தில் வந்து அவங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அங்கே வந்து இங்கே வந்து புகார் பதிவு செய்யப்பட்டிருக்காங்கன்ற தகவல் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா ரெண்டு விஷயம். மினு முனீரும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாலியல் ரீதியாக வந்து பல நடிகர்கள் மீது குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ஹேமா கமிட்டிக்கிட்டேயே சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை வந்து அந்த அந்த ஹேமா கமிட்டின்றது இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த ரெக்கமெண்டேஷன்லாம் முடிச்சாச்சு. வழக்கு பதிவு செய்ய செய்கிற இடத்துல வந்து ஒரு நான்கு நடிகை தான் இருக்கிறாங்க. அந்த நான்கு நடிகையில் இவங்க ஒருத்தரான்றது தெரியல. ஆனால் ஹேமா கமிட்டி யாரெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களோ அந்த நடிகைக்கெல்லாம் ஒரு வேளை வந்து கார்னர் செய்யப்படுறாங்களா?
ஆனா சார் அப்படின்னும் பார்த்தாலும் கூட இவங்களுடைய மினு மினு முனீருடைய சொந்தக்கார பெண்ணே தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க.
இல்லைம்மா, இது அப்படி இல்லைம்மா. இங்கே பாருங்க, சொந்தக்காரர்ன்றதெல்லாம் வேற. நான் என்ன சொல்றேன்னா பத்தாண்டு காலம் ஏன் காத்திருந்தாங்க?
அப்ப பதினாறு வயசுல எனக்கு அது அந்த ஒரு சம்பவம் ரொம்ப ட்ராமாவா இருந்தது.
ரைட்டு.
இப்ப என்னுடைய கணவரனுடைய உதவியோட நான் கம்ப்ளைண்ட் குடுத்திருக்கேன்னு சொல்றாங்க.
இல்லை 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 சரி, அப்படியே நான் கூட சொன்னா இன்னைக்கு இப்போ பத்தாண்டு காலம் இப்போ கொடுக்கறத விட இதே ஹேமா கமிட்டி வந்தபோது கொடுத்துருக்கலாமே.
ம். ஏன் குடுக்கல?
நீங்கள் நல்லா புரியுங்க, நான் வந்து யாருக்கும் சப்போர்ட்டெல்லாம் பேசவே இல்லை. இப்போ நான் கேட்குறது கேட்டால் ஹேமா கமிட்டின்றது ஒரு உங்களுக்கு தெரியும், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்குறாங்க.
ம்.
அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணுற வரைக்கும் கூட இவங்க புகார் தரவே இல்லை. யார் இந்த பெண்?
ஆமா. இப்ப தர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அப்போ கொடுத்துருக்கலாம்ல. அப்போது பத்தாண்டு காலம் கழிச்சுட்டு நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு வந்து நினைவு நல்லா வந்த பிறகு, இல்லை நம்ம இந்த நேரத்தில் நம்ம வந்து கணவர் துணையெல்லாம் கிடைச்ச பிறகு நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னா அது ஏன் இவ்வளோ காலதாமதமாக இப்போ கொடுக்கணும்?
ம்.
அப்போ இதுக்கு உள்ளே வந்து வேற ஏதோ ஒன்று இருக்குது. அதை தான் இந்த மினு முனீரோட சார்ந்தவர்கள் வந்து சொல்லக்கூடிய அவருடைய வழக்கறிஞர்கள் சார்ந்தவர்கள் இதில் வேற ஒரு விஷயம் இருக்குன்றத சொல்கிறாங்க. அது ஒரு மர்மமாக இருக்குது.
ம்.
இந்த மினு முனீர் வந்து அவங்க வாயை திறந்தால் தான் தெரியும். இப்போ அவங்க மேலே வழக்கு செய்யப்பட்டு கைது கைதும் செய்யப்பட்டிருக்காங்க, விசாரணை போயிட்டுருக்கு.
ஆமா. விசாரணை போயிட்டு இருக்கு.
அப்போது இதில் வந்து வேற என்ன அவங்க விசாரணையில் வந்து அவங்க தெரிவித்தாலும் சரி, இல்லை விசாரணை தெரிவிக்க முடியாமல் இருந்து அதுக்கு பிறகு கூட தெரிய வரலாம். ஆனால் ஒரு பொதுவான பார்வையில் சில கேள்விகள் இருக்குது. அந்த பெண் ஏன் பத்தாண்டு காலம் கழித்து இப்போ வந்து இவங்க புகார் கொடுக்கணும்? சரி, இப்போ கொடுக்குற இந்த புகாரை ஹேமா கமிட்டி வந்தபோது பெரிய புயலே விசிச்சே.
ம்.
அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகாரில் வந்து இவங்களும் வந்து அந்த ஹேமா கமிட்டி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுல ஒரு ஒரு நடிகை. அப்போ இந்த பெண் கொடுத்துருக்கலாமே, இவங்களே வந்து இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லாமே. இங்கே ஒரு வலுவான ஒரு சந்தேகம் இருக்குது. என்னன்னு கேட்டால் இந்த ஹேமா கமிட்டியில் வந்து அன்னைக்கு வந்து ஏன்னா கிட்டத்தட்ட மலையாள சினிமாவே வந்து ஒரு ஆட்டம் கண்டுச்சு. ஒருவேளை வந்து கேட்டால் அந்த யாரெல்லாம் இந்த ஹேமா கமிட்டியில் போய் வந்து புகார் கொடுத்தாங்க, சாரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மறைமுகமான ஒரு அச்சுறுத்தல் வருதோ ஒரு வேலை அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது.
ம்.
நம்ம எதுவுமே ஒரு முடிவுக்கு
சார் ஆனா நம்ம ஒரு தலை பட்சமா நான் பார்க்க கூடாதுல்ல சார்.
இல்லை இல்லைம்மா, நானே இல்லை இல்லை இப்போ நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நான் வந்து ஒரு தலை பட்சம் இல்லை, நான் இருதலை பட்சமாகவே பார்க்குறேன்.
இன்கேஸ் இவங்க வந்து இந்த சொந்தக்கார பொண்ண இப்படி பண்ணியிருந்தா. ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். பத்தாண்டு காலத்துல இருந்து பதினாறு வயசுல உங்களால் புகார் தர முடியாது, ரைட்டு. இருபது வயசில் கொடுத்துருக்கலாம், இருபத்தஞ்சி வயசில் கொடுத்துருக்கலாம்ல. இப்போ ஏன் வந்து ஒரு வருஷம் ஹேமா கமிட்டி முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுத்து. அப்போ அந்த அந்த கமிட்டி பண்ணும்போது கூட கொடுத்துருக்கலாமே. அப்போ இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு இல்லை. இப்போ கொடுக்கும்போது வந்து கேட்டினா வேற ஏதோ இவங்களுக்குள்ள இருக்கலாம்னு ஒரு சந்தேகம் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
இந்த மினு முனீர் வந்து ரொம்ப நேர்மையானவங்க, நல்லவங்கலாம் சொல்ல, பல நடிகைகள் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்த பல நடிகைகள் ஏன் பின்வாங்கினாங்கன்னா நானே சொல்கிறேன்.
ம்.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதே கூட வந்து மறைமுகமாக ஒரு டீலிங் ஏதாவது நடந்து கூட இந்த
இல்ல சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே முவட்டுப்புழா அப்படின்ற ஒரு ஸ்டேஷன்ல காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல தான் புகார் குடுத்திருக்காங்க.
ம்
இப்பதான் அத வந்து தீவிரமா விசாரணை பண்ணிட்டு வராங்க. இப்ப அவங்க அரெஸ்ட் ஆகி விசாரணையில இருக்காங்க.
ம் ம்
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தானே குடுத்திருக்காங்க.
இல்லைம்மா, நான் சொல்கிறது நீங்கள் ஒரு கிராஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க. நான் ஒரு போகிற போக்கில் வந்து தற்செயலாக ஒரு எதேச்சையாக தான் நான் சொல்கிறேன். ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்னு ஒன்று கொடுத்தாங்களே, ஒரு விசாரணை நடந்தது இல்லை, ஒரு நீதியரசர் தலைமையில், ஒரு பெண் நீதியரசர் தலைமையில் விசாரணை நடந்தது இல்லை. அந்த விசாரணையில் இதே வந்து இந்த மினு முனீர் நடிகை வந்து ஒரு மூன்று நடிகர்கள் மீது கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
ஜெயசூர்யா, முகேஷ் இவங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க.
முகேஷ்.
அவங்க மூன்று பேர் அவங்க இந்த புகார் அவங்க கொடுக்கும்போது இந்த பெண் வந்து அப்போ என்ன பண்ணாங்கன்னு தான் என் கேள்வி.
இப்ப அவங்களுடைய அப்
அப்போ என்ன சொல்லியிருக்கணும் இவங்க கேட்டால், இவங்க வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களே, என்னை வந்து இவங்க தவறாக பயன்படுத்தினாங்க, என்னை வந்து சென்னை கூப்பிட்டு போயிட்டு என்னை வந்து பாலியல் ரீதியாக எனக்கு வந்து துன்புறுத்தல் நடந்ததுன்னு சொல்லிட்டு அப்போ சொல்லியிருக்கணும்.
இல்ல சார், அப்ப இந்த ஹேமா கமிட்டியில கம்ப்ளைண்ட் பண்ணதுனாலதான் இப்ப மினுக்கு வந்து இப்படியான ஒரு சூழ்நிலை நிலவுதா?
அப்போ ஏன் சொல்லலை? ஒரு சந்தேகம் வருதா இல்லை? ஏன் ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்குறேன். ஹேமா கமிட்டியில் கொடுத்த பல நடிகைகள் வந்து இருபத்தைந்து நடிகைகளை கிட்டத்தட்ட ஒரு இருபது நடிகைகள் ஏன் வந்து புகாராக பதிவு பண்ணலை? ஒரு கமிட்டியில் நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது வேற, அதுக்கப்புறம் வழக்கு பதிவு பண்ணும்போது நீங்கள் புகாருக்கு போகலை, ஏன் போகலை?
ஏன்னா இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த எல்லா நடிகர்களும் செல்வாக்கான நடிகர்களா இருக்காங்க.
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். செல்வாக்கான நடிகர்கள்கிட்ட இருந்து ஒரு மிரட்டல் கூட வந்திருக்கலாம், நீங்கள் வந்து புகாராக பதிவு பண்ணாதீங்கன்னு வந்திருக்கலாம், இல்லை சில பணம் பாய்ந்திருக்கலாம். ஹேமா கமிட்டியில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த நடிகைகள் வந்து புகாராக பதிவு பண்ணுறதுக்கு போகலை, ஏன் போகலை? அப்போ இடையில வந்து ஏதாவது சமரசம் பேசியிருக்கலாம், காலில் விழுந்து கெஞ்சி இருக்கலாம், பணம் கொடுத்துருக்கலாம், இல்லை மிரட்டி இருக்கலாம், எது வேணால் நடந்திருக்கலாம்ல.
இல்ல சார், ஒரு பக்கம் ஹேமா கமிட்டியில இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இவங்களை ப்ரெஷர் பண்றதுக்காக இப்படி ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுப்போம்.
ம்
இன்னொரு பக்கம் இன்கேஸ் இந்த பொண்ணுக்கு பதினாறு வயசுல இந்த சம்பவம் நடந்திருந்தால் அண்ணா நகர்ல எந்த ஹோட்டல் அவங்க கூட்டு போயிருப்பாங்க?
ம்
அந்த நாலு பேர் யாரு?
அது அது அதெல்லாம் வந்து அவங்க அந்த புகாரில் எப்படியும் பதிவு பண்ணியிருப்பாங்க, அதை நம்ம சொல்ல முடியாது, யூகமாக சொல்ல முடியாது. நட அதுதான்மா இப்போ பாருங்க, இப்போ ஒரு சம்பவம் நட பாருங்க ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த நாலு பேர் யாரு? சென்னையை சார்ந்தவங்களா இல்ல கேரளாவை சார்ந்தவங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு ஹோட்டல் சொல்கிறாங்கன்னா அந்த ஹோட்டலோட பேரை சொல்லணும், எந்த இடம் எந்த இடத்துல அண்ணா நகர் போது எந்த இடத்துல வந்து அந்த ஹோட்டல் இருந்ததெல்லாம் அவங்க சொல்லணும்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதெல்லாம் சொல்லாமலாம் ஒரு வழக்கு பதிவு பண்ணி கைது நடவடிக்கைலாம் எடுத்துட முடியாது. ஸோ அதெல்லாம் விசாரணையெல்லாம் பண்ணியிருப்பாங்க, முடிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு வந்து அது தேவையில்லை. இப்போ இந்த பெண் வந்து இவ்வளோ காலதாமதமாக புகார் கொடுத்ததுக்கு என்ன காரணம்? இன்னும் அவங்களே ஒன்று அவங்களே சொல்லணும். என்னென்னு கேட்டால், நான் புகார் தரத்துக்கு தான் நான் இருந்தேன், இவங்க என்னை மிரட்டினாங்க, அதனால நான் புகார் தர தராமல் விட்டுட்டேன்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு வந்து அப்போ பதினாறு வயசு தான், இப்போ எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு சொன்னால் ஏன் இருபத்தி நாலு வயசுல கொடுக்கலன்ற நான் இப்போ புரியுது. நான் சொல்றது அதுதான். ஹேமா கமிட்டின்னு ஒன்று வரணும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை சொல்ல போகிறதில்ல. ஹேமா கமிட்டி இதுக்காக அமைக்கப்பட்டது. அப்போ அந்த ஹேமா கமிட்டியில வந்து நீங்கள் அதை போய் நீங்கள் போய் கொடுத்துருக்கலாமே, ஒரு ஆஃபீஸை போட்டு.
ஒருவேளை இது சரியான நேரமா இருந்திருக்கலாம் அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு.
அது எனக்கு தெரியாது, அது நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு தெரியல. ஒரு ஆஃபீஸை போட்டு இதை விசாரிக்கிறதுக்குன்னே வந்து முதலமைச்சர் வந்து ஒரு வந்து ஒரு நீதியரசர் தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு ஒரு ஆஃபீஸை போட்டு ஒரு மூத்த நடிகையும் அங்கே இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மூத்த நடிகை வந்து அங்கே வந்து விசாரணையில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சீனியர் மோஸ்ட் அவங்க. அப்போது ஒரு மூன்று பேர் உள்ள வந்து ஒரு ஒரு குழுவில் நீங்கள் நேராக அங்கே போய் நீங்கள் பதிவு பண்ணாமல் இப்போ நீங்கள் வந்து ஒரு புகாராக பதிவு பண்ணுறதுக்கான அந்த கால இடைவெளி எதுக்குன்னு கேட்குறேன் நான். அப்போ இங்கே ஏதோ சந்தேகம் இருக்குது. ஒருவேளை இது பழிவாங்க நடவடிக்கையாக கூட இருக்கலாம்.
ம்.
அன்னைக்கு நீ இந்த ஹேமா கமிட்டியில் போய் எனக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தியா, இப்போ பார் நீ என்ன பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது நடக்கலன்னு சொல்ல முடியாது.
ம்.
அந்த பெண்ணுக்கு இதெல்லாம் நடக்கவே இல்லை, ஒரு இட்டுக்கட்டி சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சம்பவம் நடந்திருக்கலாம், ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல.
அந்த காரணம் என்னன்னு கேட்டால், நீ அன்னைக்கு என்ன பண்ணல, என் மேலே நீ புகார் கொடுத்தல, அதை பார் உன்னுடைய சொந்தக்கார பொண்ணை வச்சு நான் கொடுக்குற மாதிரி கம்ப்ளைண்ட் நடக்கலாம் இல்லம்மா. அதனால் இப்படியும் சொல்ல முடியாது, அப்படியும் சொல்லிட முடியாது.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஆனால் வந்து ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து இன்னும் கூட வந்து நடிகைகளுக்கு வந்து அந்த துணிச்சல் தைரியம் வந்து ஒரு புகார் கொடுத்தாங்கன்னா கொடுத்தாங்கன்னா என்ன மாதிரிலாம் பின்விளைவுகள் ஏற்படுன்றதுக்கு தான் இது. ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு நீதியரசர்கிட்ட நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டாக நீங்கள் பதிவு பண்ணுறீங்கன்னா அடுத்த கட்டம் வந்து நீங்கள் புகார் கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும்.
ம். ஆமா.
இல்லைன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கும் போதே அவங்கள்ட்ட ஒரு புகாராக வாங்கணும். அது அது அந்த கமிட்டிக்குள்ளே அதிகாரத்துக்குள்ளே நம்ம போக முடியல. ஒரு நீதியரசர் அந்த ஹேமா கமிட்டிலேயே அந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கும் போதே ஒரு புகாராக கூட அவங்கள்ட்ட வாங்கிடணும். புகார் வாங்கிட்டாங்கன்னா விட்ரா பண்ண முடியாது இல்லை. புகார் வாங்கிட்ட பிறகு கூட நான் சமரசமாக போகிறேன், என்னோட புகாரை விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் போதே ஒரு புகாராக வாங்கியிருந்தாங்கன்னா பின் வாங்குறதுக்கான கொஞ்சம் யோசிப்பாங்க. இப்போ ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்தது போது என்னன்னு கேட்டேன், சில நேரங்களில் இப்படி கூட நடக்கலாம். ஏதோ நான் தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. இந்த நடிகைகள் கூட பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு கூட பயன்படுத்தலாம்.
ம்.
நான் பாரு ஹேமா கமிட்டியில் நான் வந்து போய் ஸ்டேட்மெண்ட் உனக்கு எதிராக சொல்லிட்டேன், அடுத்த கட்டம் புகார் வரும்போது உன் மேலே நான் புகார் கொடுக்குறேன் பார் அப்படின்னு சொல்லி கூட பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நடிகை வந்து பொத்தாம்பதோ அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ட்விட்டரில் வந்து தொடர்ச்சியாக போட்டே வந்தாங்க. என்னன்னு கேட்டால், ஒரு பிரபல அரசியல் கட்சி தலைவர் நடிகருமான ஒருத்தர் வந்து என்னை வந்து பாலியல் ரீதியாக என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க ஒரு நடிகை. இன்னொரு நடிகை என்ன தெரியுமா செஞ்சாங்கன்னா, ஒரு காமெடி நடிகர் வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து என்கிட்ட தப்பான ரெக்வஸ்ட் கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. பேரை சொல்லவே இல்லை. இந்த பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நடிகை வந்து கேட்டால் யார் அந்த அரசியல் கட்சி தலைவர் கம் ஆர்டி வந்து ஆக்டர் சொல்லவே இல்லை. ஆனால் வந்து ரெகுலராக தொடர்ச்சியாக அதை ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே வந்தாங்க. ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, பேரை மட்டும் சொல்லவே இல்லை. என்னவா இருக்கும்? அதுக்கப்புறம் வரவே இல்லை அந்த ஸ்டேட்மெண்ட். அப்போ என்ன அர்த்தம்? ஏதோ செட்டில்மெண்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி, இந்த பா
பேரை சொல்லாமல் அந்த மாதிரி வந்து கேட்டால் சில நேரங்களில் வந்து கேட்டால் அந்த நடிகைகள் கூட ஒரு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு தப்பு நடந்திருக்கும், நடக்காமலாம் இருக்காது. தப்பு வந்து ரெண்டு தரப்பையும் நடந்திருக்கும். ஆனால் இங்கே புகார் கொடுக்குற வசதி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து பெண்களுக்கு தான் இருக்குது. ஒரு ஆண் நடிகர், ஒரு நடிகர் போயிட்டு ஒரு நடிகை என்னை கற்பழிச்சாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா?
கொடுத்ததும் இல்ல, கொடுக்க போறதும் இல்ல.
கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது.
இல்ல.
என்னை வந்து கதற கதற வந்து என்னை பலாத்காரம் பண்ணாங்க அந்த நடிகைன்னு சொல்லிட்டு போய் வந்து ஒரு நடிகர் கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு நடிகை நினைச்சா கொடுத்துடலாம். கரெக்டாக தப்பா நான் சொல்றது?
நிச்சயமா. சார், நம்ம சினிமால அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா
உலகமும் அதான் நம்பும். இல்லை உலகம் உலகமும் அதான் நம்பும். உலகம் அதான் நம்பும். அவர் பண்ணியிருப்பாருங்க, அவர் அப்படிப்பட்ட ஆள் தாங்க சொல்லுவாங்களா இல்லையா? ஒரு நடிகை வந்து ஒரு புகார் தராங்க, ட்விட்டர்ல போடுறாங்க, அதுக்கப்புறம் அது டெலிட் பண்ணிடுறாங்க. எதுக்காக டெலிட் பண்ணணும்? எதுக்காக போடணும்? அதுக்கப்புறம் எதுக்காக டெலிட் பண்ணணும்? அப்போ ஏதோ செட்டில்மெண்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
சரி, இப்ப அட்ஜஸ்ட்மெண்ட்னா சினிமால ஆண்கள் தான் நடிகைகளை கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நிலையில இந்த வழக்குல கூட பாதிக்கப்பட்ட பொண்ணு என்ன சொல்லியிருந்தாங்க, நான் பதினாறு வயசு இருக்கும்போது நடிக்க சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லி தான் கூட்டு போனாங்க அப்படின்னு.
இதெல்லாம் சகஜமா, நீங்க வேற. இதெல்லாம் அம்மா அம்மா அதெல்லாம் அப்படி சினிமா அப்படிலாம் கிடையாது.
இல்ல சார், இந்த மாதிரியும் ஒரு மோசடி கும்பல் இருக்காங்களா சார் பெண்கள்லயும்?
எல்லா சினிமாவில இது சினிமாவில் மட்டும் கிடையாது. இங்கே வந்து யார் வந்து ஏற்றுக்கிறாங்கன்றது தான் முக்கியம். எங்கே ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க, அவங்க அந்த ரெக்வஸ்ட்டை யார் ஏற்றுக்கிறாங்கன்றது தான் முக்கியம். அதனால் இது நான் சினிமா உலகத்தில் இது வந்து சர்வசாதாரண விஷயம்தான் இது. அதில் இவங்க தான் அவங்க கூப்பிட்டு போகிறாங்க, அவங்க கூப்பிட்டு போகிறாங்கன்றதான் கிடையாது. சினிமாவில் இதெல்லாம் ரொம்ப
இல்ல பெண்களும் மத்தவங்கள பெண் மத்த பெண்களை ஏமாத்தி பாலியல் தொழில ஈடுபடுத்துறாங்களா?
இருக்கலாமேன்ற நான் இருக்கலாமே, ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? அம்மாக்களும் எதுக்கு கூடவே போகிறாங்க? ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அம்மாவும் கூட, அந்த பல அம்மா நடிகைகள் கூடவே போகிறாங்க. எதுக்கு போகிறாங்க?
பாதுகாப்பு காரணம்.
பாதுகாப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நிறைய இருக்குமா, அதெல்லாம் சொல்ல முடியல.
இல்ல சார், அப்புறம் எதுக்கு சார் போறாங்க?
இல்லைம்மா, அதுதான் நான் சொல்கிறேம்மா. அது அது அதை சொல்ல முடியல.
பொண்ணு வரலன்னா அம்மாவை கூப்பிடுறதுக்காகவா?
அது நீங்கள் நீங்களே முடிவு பண்ணீங்க எதுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அம்மாங்க எதுக்கு போகணும்?
இல்ல சார், பொண்ணு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியலன்னா அம்மாவை கூப்பிடலாம்னா
அப்படி இல்லை, நீங்கள் அப்படி நீங்கள் சொல்லாதீங்க, சரிங்களா? அம்மாக்களே வந்து பார்த்தீங்கன்னா மகளை ஏமாத்தின அம்மாக்கள்லாம் இருக்கிறாங்க. அம்மா நடிகை, அதாவது மகள் நடிகையே அம்மாக்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏமாத்தினவங்களாம் இருக்காங்க. ஏமாத்தினா சொ இல்லை சொத்துக்கள் ஏமாத்தினவங்களாம் இருக்கிறாங்க.
அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க.
அது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அவங்க சம்பாரிச்ச சொத்துக்களை வந்து ஏமாத்தின அம்மாக்கள்லாம் இருக்காங்க. சொத்துக்களே ஏமாற்றும் போது பார்த்தீங்கன்னா ஏன் மிஸ்யூஸ் ஆகிடக்கூடாதான்னு கேட்குறேன் நான்.
சரி, இப்ப புரியுது.
நீங்கள் கேட்கறது புரியுது எனக்கு. ஆனால் ஒரு வரம்போடு பேசணும்ல, அதனால புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுக்கிறவங்க. நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக கேட்டு புரிய வைக்கணும்னு நினைக்காதீங்க.
ஆ.
நான் கேட்குற ஒரே கேள்வி தான், ஷூட்டிங்க்கு எதுக்கு இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறாங்க, யாராவது அம்மாக்கள் போகிறாங்களா?
இல்ல.
எத்தனை பெண்கள் வேலைக்கு போகிறாங்க? அம்மாக்கள்லாம் போயிட்டு வந்து கூட வராங்களா? இப்போ நீங்களே வரீங்க, உங்கள் உங்கள் அம்மா கேட் வாசலில் உட்காந்துருக்குறாங்க. ஏன் நடிகை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்மாக்கள்லாம் கூடவே போகிறாங்க?
இல்ல மத்தவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க?
அவங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லைன்றதுனால மட்டும்தானா?
அப்போ எதுக்கு நீங்கள் சொல்லுங்க, கேட்டு சொல்லுங்கள். யாராவது ஒரு நடிகை ஃபோன் போட்டு எதுக்கு உங்கள் அம்மா வந்து உங்கள் கூட வராங்கன்னு சொல்லி கேட்டு சொல்லுங்கள். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூடவே அம்மா நடிகை, அம்மா நடிகையோட அம்மாக்கள் சேர்ந்து போகிறாங்க, எதுக்குன்னு கேட்குறேன். அதுக்கு பதிலே வரல உங்களுக்கு. ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
பாதுகாப்பு காரணமா தான் சார் நான் நினைச்சிட்டு இருந்தேன் இது வரைக்குமே.
அப்படி அப்படி நம்புவோம், அப்படி நம்புவோம்.
இல்ல அதான் இல்லைன்னு சொல்றீங்களே.
நீங்கள் நம்புறீங்கன்னா நானும் நம்புகிறேன். நான் தான் சொல்கிறேன்ல, அம்மாக்கள் வந்து நடிகைகளை வந்து வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்ச சொத்துக்களே ஏன் வந்து ஏமாற்றி நடிகைகள் வந்து அம்மாக்கள் அம்மா மீதும் அப்பா மீதும் வழக்கு போட்ட நடிகைகள்லாம் இருக்கிறாங்க. என் சொத்தெல்லாம் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு வழக்கு போட்டதும் அந்த வழக்கு கோர்ட்டில் வருஷக்கணக்கில் நடந்ததுலாம் இருக்குது. நிறைய நடிகைகள் இருக்காங்க. மேனேஜர் ஏற்ற ஏமாத்துறது இல்லை மற்றவங்க ஏமாத்தல, அம்மா அப்பாவே ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கிறாங்க. சில நடிகை சொல்லியிருக்காங்க, என்னுடைய வந்து நான் வந்து இரவு பகலாக நான் உழைச்ச சொத்துக்கள்லாம் வந்து எங்கள் அம்மா அப்பாவே ஏமாத்திட்டாங்கன்னா சொல்லி வழக்கு போட்டிருக்கிறாங்க.
சரி, இப்ப என்னோட இறுதியான கேள்வி என்னன்னா, இப்போ கேரளா நடிகர் சங்கம் எலெக்ஷன்ல முதன்முறையாக ஒரு பெண் தலைவர் ஆயிருக்காங்க.
ம் ம்
ஏமா கமிட்டில இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. புகார் வந்துட்டு இருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அவங்கவுங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
இவங்க தலைவர் ஆனதுக்கு அப்புறம் இது இன்னும் மும்முரமாக ஆக்கப்படுமா?
யாரு யாரு யாரு
அஹ் பெண் தலைவர் ஆகியிருக்காங்களா சார் இப்போ?
ஆ யார் இந்த இப்போ இப்போ ம் சார் சொல்லுங்கள்.
இப்ப இப்ப ஜஸ்ட் now அவங்க வந்ததுக்கு பிறகு இது குறித்து நல்ல மும்முரமான தீவிரமான ஆக்ஷன் எடுக்கப்படுமா?
அம்மா முதல்ல இருங்க. முதல்ல இந்த ஹேமா கமிட்டி வந்து புகார் கொடுத்தாங்கல்ல இந்த நடிகைகள்லாம், யார் மேலே புகார் கொடுத்தாங்க தெரியுமா? முதல்ல இந்த இந்த நடிகர் சங்கத்தில் இருக்கிறவங்க வந்து நடிகர்கள் மீது தான் கொடுத்தாங்க.
நடிகர்கள் மேல பெரிய ஆமா
பல நடிகர், முன்னணி நடிகர்கள் எல்லாமே.
ஆமா
மோகன்லால் மீது வந்து குற்றச்சாட்டு வந்து இருந்தா இல்லையா மேடையில்?
அதனால தானே ரிசைன் பண்ணிட்டு போனாரு. அதனால ரிசைன் பண்ணலையா சார் அவரு?
இல்லை ஏம்மா, அதுக்கப்புறம் தான் அங்கே ஆட்டம் கண்டது, அதுக்கப்புறம் தான் கலைஞ்சிடுச்சு.
இப்போ பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் தரணும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஏன்னா அங்கே பெண்களுக்கு வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லை, எல்லாமே அங்கே ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்போ புதுசாக நிர்வாகிகள் கொண்டு வராங்க. அந்த அம்மான்ற அந்த அமைப்பு இருக்கு, பேரே அம்மா தான், சரிங்களா?
அம்மா அமைப்பு. ஆமா.
அப்படி இருக்கும்போது அதை இனிமேல் வரக்கூடியவங்க வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்காது. உங்களுக்கு தெரியுமா, மலையாள சினிமா சினிமா வந்து எல்லா சினிமாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடிகைகள் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு வார்த்தை வந்து இருக்குது. ஆனால் குறிப்பாக மலையாள படங்களை வந்து பார்த்தோன்னா பல, நான் சொல்கிறது இந்த டோலிவுட்டாக இருக்கட்டும், இந்த சாண்டல்வுட்டாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த வுட்டாக இருக்கட்டும், சரிங்களா? எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால் மலையாள படத்தில் வர நடிகைகள் தான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு அவப்பேர் இருக்குது. எல்லா இடத்துலையும் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது. ஆனால் மலையாள படத்தில் வர நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எளிதாக வந்து
சரி, இப்ப தலைவர் ஆகி இருக்கிறவங்க மேலேயே நிறைய கேஸ் ஃபைல் ஆகிக்கிறதா சொல்றாங்க.
அம்மா கடந்த காலத்தை இப்போ நான் தான் சொல்கிறேன்லம்மா, கடந்த காலத்தை நீங்கள் இங்கே யாருமே இங்கே புனிதர். கடந்த காலம் எடுத்தீங்கன்னா எல்லாருமே பாவியாக தான் இருப்பாங்க. இனி வரும் காலத்தில் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. பல நடிகைகள் சொல்கிறாங்கல்ல, எனக்கும் நடந்திருக்கு எனக்கும் நடந்திருக்கு, இங்கே மெடல் குத்திக்கிற நடிகைகள்லாம் இருக்கிறாங்க.
இல்ல சார், பெண்களே இங்க பல பெண்களை சீரழிக்கும் போது அவங்க மேலயும் இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா ஒரு பெண்ணா?
அது வந்து இனிமே தானே தெரிய வரும். இப்போதானே அவங்க வந்திருக்கிறாங்க, இப்போதானே வந்திருக்கிறாங்க, இப்போதான் பதவி ஏற்றிருக்கிறாங்க.
ம்.
இனிமேல் தெரிய வரும் அது என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே வந்து ஹேமான்ற வந்து ஒரு ஜட்ஜோட வந்து ஒரு தலைமையில் இருக்கிற கமிட்டிலேயே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவங்களே பின் வாங்கிட்டாங்கன்ற நான் புகாராக பதிவு செய்யலைன்றேன்.
ம்.
ஏன் அப்போ வந்து அங்கே மீடியேஷன் ஏதோ நடந்திருக்குல்ல, ஒன்று பணம் கொடுத்து செட்டில் பண்ணியிருக்கலாம்.
மிரட்டி இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
மா இங்கே ஒரு பிரபலமான நடிகருக்கு வந்து ஒரு நடிகை வந்து, நீங்கள் பேரெல்லாம் போட மாட்டீங்க சொல்கிறேன், ஒரு நடிகை வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, என்னை வந்து ஒரு பாலியல் ரீதியாக என்னை வந்து அப்யூஸ் பண்ணாருன்னு. உடனே அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்க டெலிட் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் என்ன நடந்தது? இங்கே நீதியரசர் தலைமையிலேயே ஒரு கமிட்டி வச்சு அதில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவங்களே பின்வாங்குறாங்கல்ல, ஏன் பின்வாங்கணும்?
ம். அந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கு அப்ப.
ஆ அதனால இருக்கு. அதனால என்ன கேட்டா இங்கே வந்து இதெல்லாம் சகலமும் நடந்திருக்குமா. ஆனால் நான் என் கேள்வி ஒன்னே ஒன்று தான். பாவனான்ற ஒரு நடிகை திலீப் குமார் திலீப்ன்ற ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அவர் மேலே வந்து ஒரு புகார் கொடுத்தாங்க. போல்டா போல்டா புகார் கொடுத்தாங்க. அந்த புகார் அடிப்படையில் தான் இவ்வளோ நடந்துட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து பினராயி வந்து என்ன சொல்றாருன்னா ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாரு.
கமிட்டி அமைக்கணும்.
அந்த கமிட்டியில மூலமா வந்து அந்த நடிகைகளுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு என்ன சொன்ன ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும்னு நினைக்கிறார். அதுதான் உண்மையான காரணம். என்னன்னா மலையாள நடிகைனா அவங்க அட்ஜஸ்ட் பண்றாங்க, எல்லா நடிகையும் தான் அட்ஜஸ்ட் பண்றாங்க, மலையாள நடிகை மட்டுமே கிடையாது.
ம்.
அப்போ மலையாள நடிகைகள்லாம் எல்லாமே கற்பிழந்த நடிகைகள்ன்ற மாதிரி ஒரு பேர் வருது இல்லை, ஒரு ஃப்ரேம் ஆகுது இல்லை எல்லா எல்லா சினிமாலையும், நான் சொல்ற எல்லா ஸ்டேட்லையும்.
ம். ம்.
அதனால வந்து இந்த கமிட்டி வச்சது வந்து கேட்டினா தங்களை தாங்களே வந்து சுத்தப்படுத்திக்கிற அந்த நடவடிக்கை தான். அதில் இனிமேல் நீங்கள் வரக்கூடிய நடிகைகள் என்னன்னு பார்க்கலாம். இந்த மினு இந்த முனீர் நடிகை வந்து உண்மையிலேயே என்ன நடக்குது, அவங்க வழக்கறிஞர்லாம் சொல்றாங்க இது பழிவாங்கு நடவடிக்கைன்னு சொல்றாங்க. யார் பழிவாங்கு நடவடிக்கை, எதுக்கு பழிவாங்கு நடவடிக்கை, அது வெளியே வரும்போது தெரியும். நான் சந்தேகப்படுறேன், ஒருவேளை இந்த நடிகை ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்ததுனால எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் எப்படி கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்யூஸ் ஆகிருக்கிறாங்க. பச்சையா சொன்னால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஆளாக இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாங்க.
அவங்க ஒன்றும் தன்னை உத்தமையெல்லாம் சொல்லிக்கவே இல்லை.
ம்.
யாரு? minu muneer. எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து நான் சொன்னா அவங்க மேலேயே ஒரு புகார் வருது. அவங்க எந்த சூழ்நிலையில என்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்றது இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்தடுத்து.
நிச்சயமா.
ஏன்னா இது வந்து ஜுடிஷியல் ஆக்ஷன்றதுனால நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அவங்க மேலே என்ன அவங்க குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க, அது என்ன சார்ஜ் ஷீட்டு, அதுக்கப்புறம் அவங்க வந்து பதில் ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாங்க கோர்ட்டில், இதெல்லாம் தெரிய வரும்.
நிச்சயமா சார்.
பழிவாங்கும் நடவடிக்கையாக இருக்கலாம் தான் நானும் சொல்கிறேன்.
ம். மேபி அவங்க பண்ணியிருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
அதுவும் சொல்ல முடியாது.
நிச்சயமா சார். இந்த minu muneer வழக்கு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.